Welcome to Saranya Sathya's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஒரு இனிப்பு வகை பார்க்க போகிறோம். நம்ம தீபாவளிலாம் செய்யும் தீபாவளின்னு வந்துருச்சுனாவே நம்ம பாட்டியிலேருந்து எல்லாரும் அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா எள்ளு சீடை போடுவாங்க, அதிரசம் போடுவாங்க, முறுக்கு போடுவாங்க, வீட்டிலே இதெல்லாம் செஞ்சுருவாங்க. இப்போ இப்போ கிடைக்கிற எல்லா ஸ்வீட்டை விட அதுதான் ரொம்ப ஆரோக்கியமானதும் சரி, நம்ம வீட்டில் செம் செய்கிறதுக்கும் ஈஸி, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இனிப்பு பலகாரம். அதுதான் நான் செய்ய போகிறேன். வெள்ளை சீடைன்னு சொல்லலாம், இல்லைன்னா இனிப்பு எள்ளு சீடைன்னு சொல்லலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு பாருங்கள். பச்சை அரிசி, தோசை அரிசின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஐயா அறுபது பச்சை அரிசின்னு கேட்டிங்கன்னா குண்டு கொஞ்சம் நீளமாகவும் இருக்கும், லைட்டாக குண்டு குண்டான்னு இருக்கும். மாவு இதில் தான் நிறையா கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பச்சை அரிசி இது வாங்கிக்கோங்க. இது வந்து காப்படி அளவு எடுத்திருக்கேன். இதை விட கம்மியாக செஞ்சாலும் நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கோ இல்லைன்னா போ எள்ளு போடுறது சீடை போடுறதுக்கும் கம்மியாக இருக்கும். இதே கரெக்ட் நார்மலான அளவு காப்படி ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். இந்த அளவு உலக்கால எடுத்திருக்கோம். இது இது வந்து இப்போ குமிச்சு, இது அரிசி வந்து குமிச்சு தான் நம்ம எப்பவுமே எடுக்கணும். அந்த அளவு வெல்லம் வந்து தலை தட்டுற மாதிரி நான் எடுத்திருக்கோம். இதே காப்படி அளவில் தலை தட்டுறது மாதிரி வெல்லம் ஒரு இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு ஈக்கு நல்ல இனிப்பு பிடிக்கும்னா ஈக்குவலாக போட்டுக்கோங்க. ஒரு கப்பு அரிசினா ஒரு கப்பு வெல்லம் போட்டுக்கோங்க. எள்ளு வந்து இந்த ஃபோர் ஹண்ட்ரட் கிராமுக்கு வந்து கருப்பு எள்ளு வந்து ஒரு நூறு கிராம் பாக்கெட்டில் அப்படியே வாங்கி அப்படியே கொட்டியிருக்கிறது. நூறு கிராம் பாக்கெட் வாங்கி அது சேர்த்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். கருப்பு எள்ளு தான் சேர்க்கணும். கருப்பு எள்ளில் தான் நம்மளுக்கு எல்லா சத்தும் இருக்குது. வெள்ளை எள்ளில் வந்து நம்மளுக்கு சுத்த சுத்தப்படுத்தி அதை தீட்டி இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அதில் உள்ள பாதி சத்து போயிருக்கும். இந்த கருப்பு எள்ளு தான் குழந்தைங்களுக்கு வெயிட்டுக்கு நல்லா வெயிட் போடணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். பெண்களுக்கு வந்து எள்ளு ரொம்ப நல்லது. எல்லாமே வந்து இந்த கருப்பு எள்ளில் இருக்குது. அதனால் வந்து கருப்பு எள்ளு வந்து ஹண்ட்ரட் கிராம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த வெல்லம் வந்து பாகு காய்ச்சறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவு மட்டும், சின்ன கிளாஸால் ஐம்பது கிராம் அளவுக்கு ஐம்பது எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் சேர்த்துருக்கோம். ஏலக்காய் தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், சுக்குத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த அரிசியை வந்து நம்ம நல்லா ஒரு ஒரு தடவை மூணு தடவை நல்லா கழுவிட்டு அதை ஊற போடணும். ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற போட்டுருங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாக அந்த பச்சை அரிசியை ஊற வச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஒயிட் காட்டன் துணி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஒரு காட்டன் துணி இருந்தால் போதும், நல்லா லேசான காட்டன் துணியில் இந்த அரிசியை வந்து உணர்த்தணும். நம்ம வெயில் வெயிலில் படாமல் நிழல்லே ஃபேனுக்கு அடியிலே வச்சு உணர்த்திக்கலாம். ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நல்லா உணர்ந்துரும். அது எப்படி கரெக்டாக உணர்ந்துருச்சுன்றதை நான் காட்டுறேன். இந்த மாதிரி தண்ணியை நல்லா வடிச்சுக்கோங்க.
இப்போ கரெக்டாக வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு, கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி அரிசி காய போடும்போது ஒன்று மேலே ஒன்று போடக்கூடாது, நல்லா இந்த மாதிரி பரப்பி காய போடணும். இந்த மாதிரி காய போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எப்படி காஞ்சிருச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்கள். ரொம்பவும் வர வரன்னு காயக்கூடாது. இப்படி அரிசியை கையில் இப்படி எடுத்து பிடிக்கணும். இப்படி பிடிச்சி கையில் விட்டோம்னா இந்த மாதிரி உள்ளங்கையில் கொஞ்சம் ஒட்டணும். கொஞ்சம் ஈரப்பசையும் இருக்குது, நல்லா காயவும் செஞ்சிச்சுன்னு அர்த்தம். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா காய வச்சிடாதீங்க, அப்போ வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இல்லை ரொம்ப தண்ணியாகவும் இருந்தாலும் அரைக்க வராது. இப்போ வந்து நம்ம இதை மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி மாவு எடுக்கணும். இப்போ வந்து அரிசியை வந்து இந்த மாதிரி ரெண்டு நம்ம ரெண்டு தடவை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை இப்போ ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி நல்லா மாவை அரைச்சாச்சு. இது வந்து நம்ம அதிரசத்துக்கும் எள்ளு சீடைக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் குறு குறுன்னு அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை. அதே மாதிரி இந்த ஜல்லடையில் வந்து மூணு நெட்டு இருக்கும். ரொம்ப சின்ன பொடி பொடியாக ஒரு கண் வச்சது இருக்கும், கொஞ்சம் மீடியமாக இருக்கும். இது வந்து நல்ல பெரிய சைஸ் நெட்டு. இதில் தான் நம்ம ஜலிக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி கீழே ஜலிச்சதுக்கப்புறம் மேலே வந்து இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கலாம். இன்னொரு செட்டு போட வேண்டியது இருக்குல்ல, இதை போட்டுட்டு இதிலேருந்து வர்றதையும் ரெண்டையும் சேர்த்து நம்ம இன்னொரு தடவை மிக்சியில் அரைச்சி நம்ம மாவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ரெண்டு மாவையும் நல்லா ஜலிச்சாச்சு. இந்த மேலே இருந்தது பேர் வந்து கப்பின்னு சொல்லுவாங்க. அந்த வே இது இதை இதையும் வந்து இன்னொரு தடவை இந்த மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த ரெண்டு தடவை செஞ்சால் போதும். இதுக்கு மேலே வந்துச்சு இன்னும் குருணையாக இருக்கும், அது நம்மளுக்கு தேவையில்லை. வேணும்னா அதை வந்து இட்லி அரைக்கும் போது சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இந்த லாஸ்ட்டாக ரெண்டாவது தடவை அரைச்சதையும் நம்ம இந்த மாதிரி ஜலிச்சுக்கிறோம். இப்போ இந்த மாவு வந்து ரொம்ப நைஸாக இருக்காது, குறு குறுன்னு இருக்கும். அதிரச மாவு பக்குவமாக இருக்கும். நம்ம இதை வந்து அந்த காலத்தில் இடிப்பாங்க கையில். அது மாதிரி ரொம்ப நைஸாக இருக்கிற ஜல்லடையில் சலிச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஈர ஈர மாவுன்றனால கொஞ்சம் இதாக இருக்கிறதுல சலிச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து வெள்ளை பாகு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இந்த வெல்லத்தை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்ச ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கிறோம். அப்புறம் அதோடையே ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் சேர்த்துக்கிறோம். இதுலேயே சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு வாயில் சாப்பிடும்போது கடிப்படாது. இதை வந்து நம்ம வடிகட்டும் போதே அதுவும் சேர்ந்து நம்மளுக்கு வடிஞ்சு வந்துடும். அந்த ஜூஸ் எசன்ஸ் மட்டும் உள்ளே இறங்கியிருக்கும்.
இப்போ வந்து இதை வந்து கை விடாமல் ஒரு சின்ன கரண்டி வச்சு கிண்டிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து பதம்லாம் தேவையில்லை, பாகு பதம்லாம் தேவையில்லை. இது இந்த வெல்லம் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சி அதுக்கு ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து மாவில் விடுறது தான் கணக்கு. இப்போ இந்த மாதிரி வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். கரைஞ்சி அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் அந்த மாதிரி கொதிக்க விட்டிங்கன்னா போதும். பாகல் வ பாகு மாதிரி காய்ச்சின தேவையில்லை. கம்பி பதம் இந்த அவ்வளோதான். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே நம்ம எடுத்து நம்ம மாவில் ஊற்றிக்கிறோம். அந்த த பாகு ஊற்றுறதுக்கு முன்னாடி எள்ளை சேர்த்துக்கிறோம். நாங்கள் வந்து இவ்வளோ நிறையா எள்ளு தான் சேர்ப்போம். இந்த இந்த அளவு சேர்த்தா தான் நல்லா ருசியாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. மாதிரி எள்ளும் மாவையும் நல்லா தனியாக ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படியே நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ஒரு இடத்துல நிறையா இருக்கும், ஒரு இடத்துல கம்மியாக இருக்கும். இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வெள்ளை பாகு சேர்க்கணும். வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் வடிகட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா சூடாக ஊற்றும் போது பிளாஸ்டிக்லாம் ஊற்ற வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக நம்ம பா எடுத்து வச்ச வெள்ளை தண்ணியை அப்படியே ஃபுல்லாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு பாதி ஊற்றுங்க, அடுத்து மீதி பாதி ஊற்றி அந்த மாதிரி பிணைஞ்சு பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, இல்லைன்னா நம்ம உருண்டை பிடிக்க முடியாத அளவுக்கு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச வெல்லம் எல்லாம் ஊற்றிட்டோம். மிச்சம் வந்து இந்த ஒரு கரண்டி அளவு மிச்சம் இருக்குது, அவ்வளோதான். அதனால தான் சொல்கிறது பார்த்து பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ உடனே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் ஒரு நெய் மட்டும் ஊற்றிக்கிறோம். இந்த நெய் வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி கையில் வந்து நம்ம உருட்டும் போது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் வந்து அப்படியே வந்து இதை தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாவை மூடி வச்சிட்ட பிறகு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம் எள்ளு சீடை. எதுக்குன்னா இது கொஞ்சம் ஈரப்பதையெல்லாம் ஈரப்பதம்லாம் கொஞ்சம் உறிஞ்சிக்கிறோம். ஒரு இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து விட்டுருங்க. மாவு நல்லா ஆறணும். தண் அந்த வெள்ளைப்பாவோட ஈரப்பதம்லாம் கொஞ்சம் இறங்குனதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறணும். அதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க. பொரிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு பத்து பத்தா உருண்டையாக சின்ன தட்டில் வச்சுக்கோங்க. பத்து பத்து உருண்டையாக உருட்டி இப்படி வச்சுக்கிறோம்.
இந்த மாதிரி எண்ணெயில் வந்து அந்த உருட்டி வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். ஒரு பத்து பத்தாக போட்டு பொரிச்சு எடுங்க. எண்ணெய் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, மீடியமாக வச்சுக்கோங்க. எண்ணெயும் ரொம்பவும் கா காஞ்சிடக்கூடாது. காஞ்சிச்சுன்னா போட்டு உடனே வெல்லம் சேர்த்துருக்கறனால உடனே கருகிரும். அப்போ உள்ளே வந்து மாவாக இருக்கும். மீடியமாக காஞ்சிருந்தால் தான் நம்மளுக்கு வந்து எல்லாம் ஒரே சீராக கலர் கிடைக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம எள்ளு சீடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே மாதிரி உருண்டையாக வர்றதை விட கொஞ்சம் வாய் வந்து விரிஞ்சது மாதிரி வெடித்தது மாதிரி இருக்கும். அப்படி வெடித்தது மாதிரி இருந்தால் தான் நல்லா உள்ளே வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா கல் மாதிரி இருக்கும், கடிக்க முடியாமல் சீடை சொல்லுவாங்களா, கடிக்க முடியாமல் இருக்குதுன்னு பல்லே உடையிற மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும், கிறிஸ்பியாகவும் இருக்கணும். இந்த மாதிரி வாய் வெடிச்சு வெடிச்சு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது என்ன பண்ணணும்னா, மொத்தமாக நீங்கள் வந்து சீடை வந்து செஞ்சு போடாமல் மொத்தமாக ஒரு தட்டிலையோ எடுத்து வைக்காமல் அப்பப்போ அப்படியே பத்து பத்தாக உருட்டி நம்ம அடுப்பை வந்து இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சிம்மில் வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு உருண்டையாக. நம்மளோட ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பாரம்பரியமான எள்ளு சீடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நாங்கள் எடுத்த மாவில் வந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது சீடை வருது. இதில் வந்து நாங்கள் டேஸ்ட் பார்க்குறோம்னே அஞ்சு ஆறு நான் சாப்பிட்டுட்டோம். இன்னும் நல்லா நல்லா சூப்பராக வந்திருக்குது எல்லாமே. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெடித்தது மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்குன்னு அர்த்தம். மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து நல்லா இருக்கும், வெந்தது வெந்திருக்கும். இல்லைன்னா கடிக்க முடியாமல் கல் மாதிரி இருக்கும். இந்த எள்ளு சீடை செய்கிறதுல முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, அந்த பச்சரிசி மாவை வந்து நல்லா குறு குறுன்னு அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சா அந்த டேஸ்ட்டு கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட்டு வந்து எண்ணெய் காயறது வந்து ரொம்பவும் காய வச்சிடக்கூடாது. நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஒரு பத்து எட்டு பத்து அந்த அளவுக்கு தான் உருண்டை போட்டு நம்ம கிண்டி விடணும். ரொம்பவும் கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. லைட்டாக சட்டியில் ஒட்டாத மாதிரி பார்த்து கிண்டிக்கோங்க. வெள்ளை பாகு காய்ச்சும் போது வந்து ரொம்ப வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க, அளவான தண்ணி ஊற்றி காய்ச்சுங்க. அதே மாதிரி அந்த மாவு ஊற வைக்கிறதும் ஒரு இருபது நிமிஷம் இருபதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா விட்டுருங்க. நான் அந்த ஈரப்பசை ஃபுல்லாக உறிஞ்சு உருட்டுற பக்குவம் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம சூப்பரான பாரம்பரியமான எள்ளு சீடை ரெடி ஆயிடுச்சு. இந்த எள்ளு சீடையை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.